சிங்காரம் கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்ப சுந்தரி பொண்ணு மயிலாட வந்தாலும் அசந்து போகிறேன் நானா, அசந்து போகிறேன் நானா.
அத்தான பார்த்து அத்தான பார்த்து ஓ கோ கோ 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 ஓ கோ.
ஓஹோ.
ஏய் சூப்பர் டிக்கெட் அருமையான டிக்கெட், ஏறால ஏறிக்க டக்குன்னு ஏறால சூப்பர் டிக்கெட் அருமையான டிக்கெட்.
எதுல ஏ எதுல ஏற சொல்ற?
ஆம்பளை எல்லாம் முன்னாடி ஏறு, பொம்பளை எல்லாம் பின்னாடி ஏறு, ஏறால ஏறிக்க டக்குன்னு ஏறு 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 நறுக்குன்னு ஏறு. அட ஏறால வந்து ஏறுங்கடா ஏறு. அட ஏறுமா.
சார் வணக்கம் சார்.
எங்க வணக்கம்?
சார் நான் தான் சொல்றேன் பொம்பளை புள்ள.
நீங்க நீங்க சொல்றீங்களா?
சார் பாத்தீங்களா முகத்தை பத்தில பீரால பத்தில முகத்தை பத்தில சார் பார்த்தா தெரியல சார் பொம்பளை பிள்ளைன்னு.
அதற்கட்டுமா? எந்த ஊர் போற நீ?
என்னங்க சார் சொல்றீங்க எப்படி?
எந்த ஊருமா போற?
சார் நான் போறது மணப்பாறை பக்கம் ஏர்வாடி போறேன் சார்.
அடி லூசு முட்டை வண்டி ராமநாட்டு பக்கம் போயிட்டு இருக்கு, மணப்பாறை போறேன் மஜ்னு மாற போறேங்கிற.
என்னங்க சார் என்ன சொன்னீங்க?
என்னது
என்ன சொன்னீங்க?
ஏய்
என்ன சொன்னீங்க? அது என்ன சொன்னீங்க?
ஆமா என்ன சொன்னீங்க சார்?
இல்ல என்ன சொன்னீங்கன்னு கேளுமா.
என்ன சொன்ன என்ன சார் என்னங்க சார் அப்படி
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? என்ன
ஏய்
பேசுறீங்க? அப்படிலாம் பேச மாட்டேன் சார் நான்.
ஏம்மா என்ன சொன்னீங்கன்னு கேளுமா.
அப்படிதான் சார்.
சரிம்மா.
இங்க பாருங்க சார், என் முனியில மொட்டை பார்த்தா முனியில மொட்டை
ஆ முடியல, அது மொட்டையா தான் இருக்கும், அதை பத்தி பிரச்சனை இல்ல. பஸ்ல முன்னாடி போட பாத்தியா, பின்னாடி போட பாத்தியா,
ஆ பார்க்கலையா சார்? நான் பின்னாலேயும் போட பார்க்கல, முன்னாடி போட பார்க்கலையா சார்?
நடுவுல போட பாத்தியா?
நடுவுல எப்பதான் சார் போடுறத பார்த்தது இல்லையா சார்?
அட அட ஆமா, பஸ்ல ஏறதுக்கு முன்னாடி போட பாக்கணுமா?
என்னங்க சார் சொல்றீங்க?
இது இந்த ஊருக்கு போகுமா வருமானு பார்க்கணும்.
உன்னை பார்க்காம ஏறி புட்டனே
நீங்க உங்க இஷ்டத்துக்கு போய் ஏற வேண்டியதா, அப்புறம் இந்த பஸ் இங்கே நிக்குமா அங்கே நிக்குமான்னு கேட்கறது. ஏம்மா
சார். படிக்க தெரியாத ஆளு நாங்க வரல ஏறுவோம்.
சரி
நீங்க படிக்க தெரிஞ்ச கன்றாட்டு கேட்கணும். ஏமா நீ எந்த ஊர்ல ஏறணும் படிக்கட்டு கேட்கணும்.
ஆமா
நீங்க இறக்கணும்னா ஓடியாக்க ஆளோட ஓல போட்டுக்கிட்டு போவியாக்க ஓக்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு.
ஏத்தா நீங்க வந்து ஏறும் போது அத்தா வாங்கத்தா, நீங்க இந்த ஊர் வரியா அந்த பஸ்ல போயிருங்க, நீங்க இந்த பஸ்ல போயிருங்க. கெரா பஸ்ல நான் வாங்குற சம்பளத்துக்கு என் வண்டியில டிக்கெட் கொடுத்தா போதும், அடுத்த வண்டிக்குள்ள நான் டிக்கெட் எடுக்கணும் இல்லையம்மா?
எங்க படிச்சவங்கள சார்? இருங்க சார், உங்க துருத்தியை முடுங்க சார். என்ன சார் அப்ப ஓவரா பேசுறீங்க?
துருத்தியம் துருத்தியம் முழுங்க.
புடிச்சு கிண்டாக்கி அத்து புடுவா சார். என்ன சார் அப்படி அசிங்கமா பேசுறீங்க?
ஏய் மரியாதை பேசிக்கிட்டு இருமா
அப்படி சொல்லாதீங்க சார். நீங்க கிண்டாக்கி பார்த்தது இல்ல சார். என் கிண்டாக்கி நீங்க பார்த்ததோட அதோட ஆறு மாதம்
இருமா, இவ்வளவு பேசுறிய தெரியாம தங்க முன்ன முன்ன பஸ்ல போயிருக்கியா? நீ ஏறினது இல்ல.
சார் நான் ஏறினதே இல்ல சார்.
இப்போ எடுத்துக்காட்டு இப்ப பஸ்ல போய்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிருவோம்.
சரி ஆ
இப்ப பஸ்ல போய்கிட்டு இருக்கோம், பஸ் பள்ளமேட்ல போகும்போது என்ன பண்ணும்? குலுங்கும். இங்க பக்கத்துல வாங்க, இங்க பக்கத்துல வாமா.
சார் வரலாம் சார்.
ஆ
நீங்க அன்னைக்கு மாதிரி கையில கொடுத்துட்டீங்கன்னா போச்சு சார்.
அத பத்தி பிரச்சனை இல்லை, இங்க வாமா, இங்க பக்கத்துல வா.
அப்படிங்க சார்?
பஸ் இப்ப பள்ளமேட்ல போய்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் தள்ளி வாமா.
ஆ சரி. என்னங்க சார் சொல்லுங்க சார், நான் வர்றேன்.
என்ன முதல்ல போதுங்க வாமா, சும்மா சும்மா பக்கத்துல வாமா, சும்மா வர்ற மாதிரி நடிப்பேன், முத வாட்டி வர்ற மாதிரி இங்க வாமா, இப்படி பக்கத்துல அட
ஐயோ என்ன இரு இரு இரு, எனக்கு என்னமோ ஐம்பது இருக்கு நீங்க எடுத்தது மாதிரி நான் என்னமோ ஓ பக்கத்துல ஓக்காத்துக்கிற மாதிரி கேட்கறேன்.
சரி இங்க வாமா.
பூத்தி பொழந்துடும் வந்து தெரியுமா முதல்ல?
வாக்காங்க இந்த மாதிரியா? இவன் என்னடா பேசுறா?
என்ன அப்படி அசிங்கமா பாத்துட்டு கூடாது.
அரே டான்ஸ் புள்ளைய போடுச்சுனா யாரா ரவுடி முட்டியா போட்டது?
நான் கேட்கறேன் பப்பனக்கார கூட பட்டாளக்கார கிறுக்கல கூடாது வச்சுக்கிட்டு.
சரி இங்க வா, இங்க பக்கத்துல வாமா. சரி கோவப்பட, இங்க பக்கத்துல வா.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், என்ன சார் செய்யணும் சொல்லுங்க சார்.
ஐயோ ஐயோ
கிட்டத்துல நான் வரேன்.
இருமா, உன்னை வரதான் சொன்னேன், அடப்பாடியில மாதிரி மேல ஏற சொல்லல. இரு, பஸ்ல பக்கத்துல வந்து இங்க வா. இருமா, அப்படி அப்படி இந்த இதுல இடத்துல நில்லு சரியா?
ஆ சரிங்க சார்.
இருமா.
தம்பி சார் தம்பி எப்படி சொல்லுவீங்க?
சரி பஸ்ல போயிட்டு இருக்கான் வண்டி இப்ப பஸ்
ஆ சரி. ஏன் சார் நானே வெக்கப்படல பொம்பளை பிள்ளை. நீங்க ஏன் சார் ஆன்மா?
நீ உதுத்த முட்டை பேசாம வருவேன். நான் எனக்கு அது மாதிரி யூடியூப்ல போட்டு விட்டாரு. என் பொண்டாடி பாட்டி இதை பிடிச்சி நடிச்சு போடுவா.
ஏன் சார் நான் கேக்குறேன், நான் உதத்த முண்டை, இந்த உதத்த முண்டையை பாக்குறது உதத்த லொப்ப பையன் வந்து நிக்கிறான் இல்ல, நாதாரி பையன், இந்த நாதாரி முள்ள மாதிரி பையன் நிக்கிறான் இல்ல, என்ன மயத்துக்கு வர வர்ற வர்றாங்க?
ஆ ஆ என்ன பண்றது? இந்த காசு இருமா, இந்த காசை கொண்டு வந்து நான் குளுக்க மயிர் கட்டணும். என்ன பண்ணி தெரியும்? கிறக மசின் இங்க வந்து கத்தி நடக்கிறேன்.
உங்களுக்கு மட்டும் பொண்டாட்டி பேசுவாங்களா?
சரிம்மா சரிம்மா சரி, கோபப்படா கோபப்படாங்க.
எங்களுக்கு புருஷனுக்கு.
சரி கோபப்பட. பஸ்ல பஸ்ல நீ போய்கிட்டு இருக்க, பஸ் குலுங்குது.
ஆ சரி சரிங்க சார். சார் நீங்க உயரமா இருக்க பீரால பார்த்து விடாதீங்க சார், மனசு கஷ்டமாயிரும்.
சரி அதை பார்த்துட்டு அதை பத்தி பிரச்சனை இல்லை. பஸ் போய்கிட்டு இருக்கு, பஸ் இப்ப குலுங்குது.
ஆ சரிங்க சார். ஆ இப்படி கொடுங்க.
எப்படி குலுங்கு? குலுங்க மேல கம்பியா புடிச்சுக்கமா. குலுங்குனா கம்பி எட்டலையா?
ஆ சரி சரி. தம்பி வேணா தம்பி.
கம்பி எட்டலையா? என் தம்பியா புடிச்சுக்க.
சரிங்க.
அட கம்பியா புடிச்சுக்கமா, இந்த தம்பியா புடிக்க போறமா. இங்க பாரு, எதுக்கு சிரி, யாரு சிரிக்கிறாங்க?
என்னங்க சார் இப்படி பேசுறீங்க?
இந்த அந்த மூணு பேர் மட்டும் சிரிக்கிறாங்க, என்ன காரணம்?
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை சார். அதனால என்ன தெரியும், அதனால சிரிக்குதுங்க.
ஏம்மா பஸ்ல போய்கிட்டு இருக்கல, பஸ்ல போய்கிட்டு இருக்கும் போது டிக்கெட்டுக்கார பாத்திருக்கியா?
சரி
பார்த்தது இல்லையா? டிக்கெட் கொடு, டிக்கெட்டுக்காரர் பாத்திருக்கியா?
என்னங்க சார் இப்படியே கேக்குறீங்க?
அந்த மாதிரி கொடுக்குறாரு ஐஸ் வண்டி. பஸ்ல போயிட்டு இருக்க டிக்கெட்டுக்காரர் பாத்திருக்கியா இல்லையா?
பாத்திருக்கேன் சார்.
பாத்துருக்க. எப்படி தெரியுமா பாப்பாரு?
எப்படிங்க சார் சொல்லுங்க சார்.
இங்க வாமா. இப்ப நீ பஸ்ல போய்கிட்டு இருக்க, பஸ்ல போகும்போது இந்த சீட்ல ஒரு கண்டக்டர் இருப்பாரு, இந்த படியில, இந்த படியில இருந்து அந்த படியில ஒரு கண்டக்டர் இருப்பாரு, இந்த படியில இருந்து அந்த படி கண்டக்டர் எப்படி கணக்கு சொல்லுவார் பாத்திருக்கியா?
ஆ ஏன் சார்? சார் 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 நான் ஒன்று சொல்ல கோச்சுக்கிற மாட்டல சார்.
என்னம்மா
நான் ரெண்டை பார்த்து பார்த்ததே இல்லை சார். நான் ஒன்னத்தே பார்த்திருக்கேன்.
பார்த்தது இல்லை தானே? நீ ஒன்னா தான் பாப்ப.
இதுல இருந்து அதுல ஏறுவாரு, அதுல இருந்து இதுல ஏறுவாரு.
இங்க வாமா. அதுல ஏறிட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கு. உட்காரு. இப்ப பஸ்ல அந்த படியில ஒரு கண்டக்டர் இருப்பாரு, அந்த படியில இருந்து இந்த படியில ஒரு கண்டக்டர் இருப்பாரு, இந்த படியில இருந்து அந்த படி கண்டக்டர் எப்படி கணக்கு சொல்லுவார் பாத்திருக்கியா?
நீ ஏறினா லைட் அடிடாப்பா. சரிங்க சார். ஓ இந்த இவரா சார்?
யாரு அவர்? உட்காரு. இந்த படியில நிப்பா, இந்த படியில இருந்து அந்த படியில அவர் நிப்பாரு.
சார் அவர் சும்மா நிப்பார் சார்.
ஆடி கோப்பம் உட்காரியா மாண்டியா?
சார் இவர் சாமா வச்சிருப்பார் சார்.
அட அந்த சாமான தான் சொல்றேன், உட்கார்ந்து தொலை. இப்ப இந்த படியில நிப்பா, அந்த படியில அவர் நிப்பாரு, இந்த படியில இருந்து அந்த படி கண்டக்டர்.
சார் இவர் சாமா வச்சு எழுதுவாரு. அவர் எதுல எழுதுவா சார்?
இப்போ இப்போ மண்டையை புழக்க போறேன், வைக்கிற வெடியை கொண்டாந்து இதுக்குள்ள வைக்க போறேன் பாருப்பா.
சார் போங்க சார், ஏற்கனவே பொழந்துதான் சார் கிடக்கு.
சரி உட்காருமா. பஸ்ல போயிட்டு இருக்க இப்ப சீட்டுக்கு எப்படி தெரியுமா கணக்கு சொல்லணும் பாத்துக்க.
எப்படிங்க சார்?
எப்படி தெரியும்? ஆ ராமநாடு மூணு, ஏ தமிழ் நாலு, பரமக்குடியில ஒரு ஏழு.
சார் ஓ என்னங்க சார் குட்டியை கொண்டாந்து வாயில தேய்க்கிறீங்க சார்?
அதுல என்னம்மா? அட கணக்கு சொல்றதா இல்லைம்மா? லூசு, இங்க வாமா.
கண்ட்ரி குட்டியை கொண்டாந்து தேப்பாளா?
அட கணக்கு சொல்ற அம்மா, எந்த சீட்ல ஆம்பளை ஆள் உட்காந்துருந்தாலும் சரி, அந்த சீட்ல நம்ம ஆள் போய் கணக்கு எடுக்க மாட்டேன்.
ஆ
எங்கடா பொம்பளை புள்ள உட்காருன்னு பாத்துக்கிடுவாரு. அங்கன போய் சாஞ்சுக்கிட்டு அதுல மூணு, இதுல நாலு, இதுல ஏழு பாரு. அப்பதான் அவருக்கு கணக்கு நல்லா வரும் போல.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஏம்மா அது கூட பிரச்சனை இல்லம்மா. இந்த சீட்ல நீ உட்காந்துருப்ப, இந்த சீட்ல இருந்து மூணாவது சீட்ல எங்க அண்ணன் சத்யராஜ் உட்காந்துருப்பாப்புல.
எங்க சார்?
சரி.
இந்த சீட்ல இருந்து எங்க அண்ணன் சத்யராஜ் எப்படி தெரியுமா டிக்கெட் எடுப்பேன்? அண்ணே எந்த ஊர்ல போற? எந்த ஊர் போற?
எந்த ஊரு? புதுக்கோட்டை. புதுக்கோட்டை போறேன்.
எந்த ஊர்ல போற?
புதுக்கோட்டை போய் ஏய் எதுல கொண்டு வைக்கிற?
எந்த ஊர்ல போற? என்னம்மா என்னம்மா பிரச்சனை இப்ப?
உட்காரானே இல்ல சாச்சி விடுறாங்க குப்பா. என்ன சார் நீங்க உடனே வாயில வைக்கிறீங்க? இதை கொண்டாந்து சார் ஊதியா சார்.
வாயில வைக்க ஏய் கணக்கு சொல்றதா இல்லையாம்மா?
போங்க சார் கிட்ட.
அடையாமா கணக்கு சொல்ல அம்மா, உன்னைய மாதிரி வயசு புள்ள வண்டியில ஏறிச்சுன்னு வச்சுக்கவே கண்டக்டருக்கு மனசு சந்தோஷமா இருக்கும்.
என்னங்க சார்? ஆ சரி,
தப்பி தவறி கெல்லடு கட்ட ஏச்சுன்னா கண்டக்டர் முகரையா பாத்துருக்கிறியா?
நான் பார்த்தது இல்லை சார். எப்படி இருக்கும்?
பண்ணி பீதுன்ன மாதிரி ஆகி போயிரு. எந்த ஒரு வர ஏறி தொலை வந்துட்டு சாக நேரம் ஏறி தொலை போட்டேன்னு வச்சுக்க அப்படின்னு கிளவிய பேசுவாரு.
ஒரு நாள் கூட போட்டது இல்லை சார்.
ஏம்மா இதே தப்பி தவறி கிளடுகளை ஏறு இது வயசு புள்ள ஏறிச்சுன்னு வச்சுக்கவே நம்மால் நினைச்சு நினைச்சு விசில் அடிப்பான்.
என்ன சொல்லுவாங்க? எப்படி
எந்த ஊருமா போற?
என்ன முதக்கி ஒரு சூத்து பெருத்திருக்கு?
சார் இல்ல சார், இத்தனை நாளும் செய்யாம இருந்தேன், இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
என்னத்த பின்னாடி அடி விழுக ஆரம்பிச்சிருச்சோ? அதான் சொல்லணும், ரூட்டை மாத்தி கொல்ல போற மாத்துக்க. ஏம்மா கண்டக்டர் கண்டக்டர் நிலைமை அது இப்படி, இதே டிரைவர் நிலைமை எப்படி தெரியுமா?
எப்படி?
அது இதோட மோசமா இருக்குமா?
ஏன் சார் எனக்கு ஒரு சந்தேகம், உங்களோட எப்பவுமே திறந்த முடியுமா இருக்குமா சார்?
ஆ என்னம்மா திறந்தா பிரச்சனை இல்ல.
என்ன உங்களோட இது மாட்டாம இருக்க என்ன விவரம்?
ஏம்மா எல்லாம் மாட்டிட்டாங்க இரு சத்த நேரம். அடுத்து கண்டக்டர் கண்டக்டர் நிலைமை அது இப்படி, டிரைவர் நிலைமை எப்படி தெரியுமா? நானே மடப்பாடம் வச்சிருக்கேன், மண்டியா பழக்கம்.
என்னங்க சார் இப்படி சொல்றீங்க?
டிரைவர் நிலைமை எப்படி தெரியுமா?
உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
ஆமா இதை புடிச்சுக்கிட்டு பிடிக்கும்னா பஸ்ல
சார் எனக்கு கண்ட்ராக்டர் நல்லா ஓட்டுவாங்களா, அதனால பிடிக்கும் சார்.
கண்டக்டர் எந்த ஒரு ஓட்டினா லூசு முண்டை, டிரைவர் தாண்டி வண்டி ஓட்டுவாரு.
ஓ டிரைவரா?
அட ஏமா வண்டியில ஏறி உட்காந்துக்கிட்டு மொதல் சிங்கிள் காலைல நல்லா சிண்டுக்கிட்டுலாம் அடிச்சு பொட்டெல்லாம் வச்சு மொதல் சிங்கிள் அப்படி ஏறி ஒத்த குண்டியில உட்காந்து தான் ஓட்டுவாரு.
குண்டி ஒத்த குண்டிலையா சார்?
ஏன் தெரியுமா?
ஆ அப்புறம் என்ன சார்?
ஒரு குண்டியில மூலமா அதெல்லாம் கிடையாது. அவங்க ஸ்டைலுக்கு உட்கார்றது. காலேஜ் பிள்ளைலாம் வண்டியில இருந்தா ஸ்டைலில் உட்காந்துறது.
ஓ
ஏறி அப்படி ஓட்டிட்டு போகும்போது போமே அமுக்காரு பேம் பேம் பேம்.
சார் என்னையா நீ படுத்துற பாடு இங்க பிதுக்கி புரியாக்கு போட்டு போட்டுக்கிட்டு.
நல்ல வேலை இங்கிட்டு போமா, நல்ல வேலை பிடிச்சி நேரம் அமுக்கியிருப்பேன். நல்லா பஸ்ல வண்டி அழகா போயிட்டு இருக்கு. போட ஒரு கியர், அட கியர் வரதா இல்லையாமா?
சார் சார் என் பாவாடை கவரி இங்க பாருங்க சார்,
ஆமா தூக்கிட்டு காட்டு, அங்கிட்டு உள்ளதெல்லாம் போய் சேரணும்.
இங்க பாருங்க சார், கிழிச்சு வச்சு சார் நீங்க.
ஏற்கனவே அங்கிட்டு அறுபது எழுபது உட்காந்து போய் தொலைங்கிட்டு போய் சேர்ந்துடலாம். அது போய் பாத்தியம்மா பஸ் போய்கிட்டு இருக்கோம். பஸ் வந்து காலேஜ் பிள்ளை பார்த்து நம்மளால ஸ்டைலா ஓட்டி போவாரு.
ஆ
பரமக்குடியில போய் வண்டி நிற்கும்.
சரி.
இந்த காலேஜுக்கு போன பிள்ளைலாம் இறங்கிரும்.
ஆ
இந்த ஆஸ்பத்திரிக்கு ஊசி போட போச்சுல கிளவிய, அது உள்ள திருப்பி ஏறி வண்டியில உட்காந்துரும்.
சரி சரி எப்படி?
இங்கிட்டு இருந்துச்சுல டிரைவர் குண்டி, அது பொசுக்குன்னு இங்கிட்டு திரும்பிக்கிறோம்.
ஆ ஏன் சார் இங்க திரும்புது?
பழைய பாட்டா போட்டுக்கிட்டு நல்லா ஓடிக்கிட்டு வருவாரு.
ஆ
தப்பி தவறி கிளவி ஏறி முன்னாடி வந்துச்சுன்னு வச்சுக்க, எங்கம்மா வந்து ஏறுற, எங்க ஏறுற, எவ்வளவு இடம் பின்னாடி பின்னாடி போமா, கடுப்பு ஏத்தாம கண்ணாடி மறைக்குதா இல்லையா? ஏன்டா காலையில அந்த காலேஜ் புள்ள ஏறி நிற்கும் போது உனக்கு கண்ணாடி மச்சிட்டு மறைக்காது.
அதானே சார் சந்தேகமா கேக்குறேன்.
இந்த ஒரு கிழவி ஏறதுல உனக்கு கண்ணாடி மறைக்குதா?
ஆ சரி.
இவ்வளவு பேசுறியே, நீ முதல்ல பொம்பளையா?
நானும் ஒன்பது முட்டையா?
ஏ அதுக்கு கேளமா, பெண்கள்லாம் முதல்ல எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் பாட்டுக்கு விட்டு விளாசி போட்டு விட்டாங்க. என் முண்டாட்டி பதில் சோரே உள்ள மூணு நாளைக்கு.
ஆமாய்யா ஆமாய்யா.
ஏம்மா இதை நீ சொல்லிக்கிட்டு இருக்கல, உன்னை ஏன் தெரியுமா நான் பொம்பளை பிள்ளையான்னு கேட்டேன்?
சரி சரி.
இங்க பாரு, என்னை பெத்த ஆத்தா மாதிரிலாம் எப்படி உட்காந்துருக்காங்க.
ஆமா நல்லா தான் இருக்காங்க.
இது கூட பிரச்சனை இல்லம்மா.
ஆ
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னை பெத்த ஆத்தா மாதிரிலாம் எப்படிமா இருந்துச்சுங்க?
எப்படி இருந்தாங்க?
பதினாறு முளை சேலம்னு இருக்கும்.
முளம் பதினாறு முழமா?
அட சேலமா எங்க பிறகு பதினாறு முழத்துக்கு?
ஆமா அங்க பதினாறு முழம், உனக்கு எத்தனை முழம்?
ஆமா நான் புடிச்சு இப்பதான் அளவு எடுத்துக்கிட்டு தெரியுறேன். அட பஸ்ல ஏறி உட்காந்துக்கிட்டு எட்டு மடி போச்சு தூக்கி இப்படி சொருகி,
வேணா அளவு எடுத்து வேணா பாத்துரு.
எதுக்கா சார் சொல்லுவாங்க? நீங்க ஒரு நாள் கூட சொல்லி நான் பார்த்தது இல்லையா சார்?
அட இடுப்புல சொருகி மாறாப்ப தூக்கி போட்டு நெத்திய காலத்துக்கு ஒரு பொட்டு வச்சு வந்தான்னு வச்சுக்க, ஆத்தா மகமாய் மாதிரி இருக்கும் ஆத்தாக்களை பார்த்தா.
ஓ இடுப்புலையா? ஆ சரி.
இப்போ உள்ள பிள்ளைகள் தான் துணி போடுறிய. என்ன மாமா யாரை கூட்டிட்டு போக சொல்ற? இரு, நான் வாங்கின சம்பளத்துக்கு கொஞ்சம் பேசிதான் ஆகணும். நீ போட்ட உதவி என்ன உள்ள வச்சிருக்க இரு. ஏம்மா இது பிரச்சனை இல்லைம்மா. காலைல பஸ்ல எதுல பேசுன்னு உன்னால மறந்து வச்சுட்டேன் பாரு. எப்பா வண்டியில நானே மடப்பானம் பண்ணி சொல்லியிருக்கேன், அவர் வேற குழப்பி விட்டாலும் என்னதை பேசினங்கிறதே மறந்துட்டேன்.
அல்ல அதெல்லாம் இல்ல.
நீ ஓட்ட உதவி ஏம்மா வந்துரு.
அப்படி அஞ்சு ஆசை ஏழுக்கு பொம்பளை பொட்டு வச்சு போனதுக்கு இப்ப உள்ள துணியை கட்டி தெரியறதுக்கு
இப்போ உள்ள புள்ளைய எப்படிமா துணி போடுறிய? எவன் கண்டுபிடிச்சாலும் லெக்கின்ஸ் பேண்ட்னு ஒன்று போய் கடையில் வாங்கிக்கிறது பொம்பளை புள்ளைய புள்ளா. அந்த பேண்டை இங்க இருந்து தூங்கி இங்க வரைக்கும் மாட்டிக்கிறது.
ஆமா,
இவங்க ஸ்கூட்டில இப்படி எல்லாம் காலை தூக்கி போட மாட்டாங்க, இப்படித்தான் காலை தூக்கி போடுறது.
எப்படி தூக்கி போடுவாங்க? சரி
இவங்க தூக்கி போடும்போது கீழே தையல் பிரிட்டடின்னு விட்டு போயிடும். இவங்க ஏறி ஸ்கூட்டில உட்காந்து ட்ருன்னு அழுத்தினா பின்னாடி டாப்பு தூக்கிறோம்.
ஆ
பின்னாடி போறவன் அக்கா குண்டி சூப்பர்றான்னு பார்த்துட்டு போறான். இந்த பிள்ளைங்க முன்னாடி இவன் குண்டி புளிய மரத்தை விட்டு போய் சேர்ந்துடுறான். எதை வச்சு நீ ஆம்பளை வேலை சொல்லிக்கிட்டு இருக்க?
சார், நீங்க எப்பவுமே பொம்பளையில வந்து கீழ்த்தரமா பேசக்கூடாது.
ஏன்
எனக்கு பொம்பளையில கீழ்த்தரமா பண்ணு நான் பேசினான்னு வச்சுக்கோங்களேன், ஆம்பளை தூக்கி போட்டு ஐம்பது வயசு கிழவனா எப்போ நட்டை பூச்சி ஏறிட்டு போயிட்டே இருப்பேன்.
பண்ணுனா நீ இந்த வேலை செய்வ?
என்னை பத்தி தெரியாது.
ஆ
அந்த போட்டுக்கார பார்த்து சிகப்பு துண்டு கருப்பு துண்டு கருப்பு கட்டம் கட்டமா போட்டுக்கார பார்த்துருக்க.
ஆமா
அவங்க நம்மளை பார்த்து கைய கைய நீட்டுறாரு.
ஆமா.
என்ன நீட்டுறாரு, எதுக்கு நீட்டுறாரு தெரியுமா?
எதுக்கு?
நம்மளெல்லாம் பார்த்துட்டு அடுத்து வள்ளியை பார்த்துட்டு அடுத்து நாரதரை பார்த்துட்டு அடுத்து ராஜபாட்டா பார்த்துட்டு அடுத்து பொழுதுக்கு மொட்டை குடியா கிடப்பாங்க.
ஆ ஆமா, ரெண்டு மணிக்கு நாடாத்தை முடிச்சு விட்டு அவர் வாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவாரு.
ஓயில் ஷாப் தண்ணி மூடி அப்படியே ஒரு நக்கு நக்கி புட்டு அது நக்குனால அந்த ஒயில் ஷாப் தண்ணி நக்குனால தான் நம்மள உள்ள போ உள்ள போன்னு சொல்லுது.
ஆ
நம்ம அப்படிலாம் போக முடியாது.
ஆ ஆமாம்மா,
எந்தெந்த டயத்துக்கு யாரை தள்ளணுமோ அந்த டயத்துக்கு நம்ம தள்ளுவோம்.
தள்ளிதான் ஆகணும்.
அதனால அவங்க உங்கள்ட்ட சாமான அவங்க பத்திரமா மூடிக்கிட்டு இருந்தா போதும்.
ஆமா,
இல்லையா வாயை கிளப்பணும்னு நினைச்சா பெட்டிக்காரன் கூட பார்க்க மாட்டேன், விருந்தக்காரன் பார்த்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு ரோட்ல கற்பழிச்சிட்டு போயிருவேன்.
கிளம்பி போயிடும். நீ போயிட்டு வாமாம்மா. ஏ அவர் உனக்கு என்ன வேணும்?
ஏய்
ஒரு விஷயம் அது இருக்கட்டும். முதல்ல நீங்க சொன்னீங்க பத்திலா, பொம்பளை பிள்ளைய பார்த்து ரொம்ப பொம்பளை பிள்ளை அந்த காலத்துல பொம்பளைய துணி கட்டியிருந்தாங்க.
ஆ என்ன? ம்
பதினாறு முழம் அஞ்சு காசு காசுக்கு பொட்டு.
சேலை. ஆமா
அப்ப சேலைய கொசுவத்தை மடிச்சு இதுக்குள்ள சொருவுனாங்க.
ஆமா.
முண்டை இப்போ இதுக்குள்ள தான் சொருவுற, நீ பார்க்கல, நீ காலையில நான் சொருவில உன்ட்டு காமிக்கிறேன்.
எதை?
தம்பி இங்க வா, இதுக்குள்ள சொருவுறேன்னு பா காமிப்பேனா. அப்படி இருக்கும்போது அப்ப இருந்தாங்க.
சரி சொல்லு. ஆ எப்படி?
அப்ப உள்ள ஆம்பளை இருந்தாங்க. பொம்பளை பத்தி பேசுனீ இல்ல, ஆம்பளையில கொடுக்கணும்ல, ஆம்பளை மட்டும் நக்கிற வேலையா
ஆமா, எங்க பேசுங்க? ஏ பேசுமா முதல்ல. நாங்க ஆம்பளை என்ன பண்ற பேசி பாரு.
பேசுறடி முண்டா லோப்ப முண்டா இருடி முண்டை இருடி நீ தான் துருத்திய மூடு முதல்ல.
நீ பேசுறீங்க அடங்கொக்கால
ஆம்பளை அந்த காலத்துல இருந்தா எட்டு முளை வேட்டி கட்டி இப்படி வீசி நடந்தாங்க.
ஆமா,
ஆ
அப்படி எட்டு முளை வேட்டி கட்டி அப்படி என் புருஷன் நடந்து போனா சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நடந்து போனா அவளை பார்த்தா கையெடுத்து கும்பிடலாம்.
ஆ சரி. ஆமா.
ஐம்பது வயசு கிளவியா இருந்தாலும் அஞ்சு வயசு பையனை பார்த்தா காலை மடக்குவோம்.
ம் ஆமா.
மடக்குவோம்ல. இப்போ வந்து நாங்க மடக்குறோம்.
இப்ப எங்க மடக்
நீங்க வச்சுக்கிற ஒழுவத்தனம் தான் உங்களுக்கு நாங்க மடக்காம இருக்கிறோம். இவங்க வந்தோடனே சொன்னா பாருங்க, யார் யாரு ஆம்பளைகளுக்கு புருஷனுக்கு சோறு போடுறாங்களோ அவங்க கூட என்ன மசத்துக்கு நான் கை நீட்டா எதுக்கு கை தூக்க?
என்ன? ஏன் ஏன்னு கேக்குறேன்.
ஏண்டா நாதாரி பையில குடிச்சு போட்டு மொட்டை குடியா கிடக்குற பஸ்டான் தெரியாம பைதன் தெரியாம அப்புறம் ஆம்பளைய பொம்பளைய உடச்சு நாங்க போட்டுக்கிட்டு சம்பாரிச்சு குடும்பத்துல நாங்க என்ன யாரையும் போடல, குடும்பத்துல சம்பாரிச்சு போட்டு நாங்க ஓட்டிக்கிட்டு இருக்கோம் குடும்பத்தை.
ஆ நீ பேசு. நாக்க போட்டுக்கிட்டு. ஆ
இதுல புச்சனுக்கு சோறு போடலையா புச்சனுக்கு ஆம்பளை உள்ள ஓக்கார வச்சுட்டு நாங்க சோறு போட போயா வெட்டி தனமா பேசாம.
சரிம்மா. நிப்ப இருமா, நிப்பாட்டுமா. ஏ இருமா இரும்.
ஆமா, அப்படி இருந்த ஆம்பளை இருந்தாங்க. அவங்கள பார்த்தா கையெடுத்து கும்பிடலாம்.
சரி.
அப்ப பட்டை அடிச்சு
எப்படி பட்டை இப்ப கிடைக்கிறதில்ல? எங்க பட்டை கிடைக்குது இப்ப உள்ள?
ஏய் விபூதி பட்டையா
உனக்கு என்ன பிரச்சனை? சரிம்மா சொல்லுமா.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அப்பெல்லாம் பட்டை எடுத்து அப்படி நடந்து போனாங்கன்னா அவங்கள மதுரை மாதிரி இருக்கும், பார்த்து கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கேன்.
சரி. ம் எப்படி?
இப்ப வந்து ஆம்பளை இருக்கிறிய, இங்க திரும்புங்க, உங்களோட குண்டிய திரும்புங்க.
ஏம்மா?
முந்தா நாள் பாக்க, இன்னைக்கு காலையில இன்னைக்கு பாக்குறேன், திருப்பத்தூர்ல வந்து இறங்குறேன்.
ஆ
தத்தட்டி குண்டியா, ஒவ்வொரு காலி தத்தண்டி, ஒவ்வொரு கையை தத்தி இத்த தண்டியா வயிறு வயிறு குண்டியா வைக்கிறாரு, வயிறு சீட்ல தனியா இருக்கு. அவங்க போட்டிருக்க பேண்ட்ல ஊதா கலர்ல டவுசர் போட்டிருக்க முண்டை, அது கீழே இப்படி உக்காருது, இங்க தெரியுது குண்டிக்கு கீழே இங்க.
ம் சரி.
இதுல ஓம்பளை நீங்க செய்யறது, இதுல பொம்பளைய துணி மாத்துறது, பாவாடை கட்டுறது, அவங்கள பார்த்தா அப்படியே இது மாதிரி தெரியுதா?
நீ அது அந்த ஆள்கிட்ட குண்டிய ஆ அம்மா இருமா,
எது
ஆம்பளை எந்த
ஏ
மாதிரி?
லட்சணத்துல இருக்கிறிய?
இரு, இவ்வளவு பேசுறியே. குடிகாரன புள்ள நீ கெட்டவன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமா,
குடிகாரன் முதல்ல கெட்டவனே கிடையாது தெரியுமா உனக்கு?
என்ன அப்படி சொல்றியா?
குடிகாரன் கெட்டவன் கிடையாதுமா.
சரி,
குடிகாரன் என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பான். குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாது. குடிக்காம அடுத்தவன் குடிய கெடுக்கிறான் பாத்தியா, அவன் தான் கேடு கெட்டவன். குடிக்கிறவன் என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பேன். அலம்பல் பண்ணுவேன் பண்ணுவேன் போய் படுத்துருவேன். இந்த குடிக்காம அவன் குடிய எப்படி கெடுக்கலாம், இவன் குடிய எப்படி கெடுக்கலாம் பாக்குறது, அவன் தான் கெட்டவன். இவ்வளவு பேசுறியே, ஒரு சாதாரண விஷயம் கேட்கிறேன். நீ ஒரு அஞ்சு மாசம் கர்ப்பமா இருக்குன்னு வச்சுக்கிற, ஒரு பேச்சுக்கு அஞ்சு மாசம் கர்ப்பமா இருக்க, ஒரு பேச்சுக்கு உன் வயிற்றுக்குள்ள வளர்ந்துகிட்டு இருக்குது ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையா சொல்ல முடியுமா?
இப்ப கர்ப்பமா தான் இருக்க, ஊர் ஊரா சொல்லிட்டு வா. ஏன் என்ன எப்படி சொல்ற? ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
சொல்ல முடியாதுல்ல.
ஆமா, எப்படி?
இதே ஆம்பளை நாங்க சொல்லுவோம். எங்கள்கிட்ட மட்டும் புள்ள பக்கிற சத்தி அந்த காளியம்மன் கொடுத்துருந்தான்னா இங்க இருந்து நேரா பரமக்குடி ஒயின் ஷாப்புக்கு போவோம்.
ஆ ஆ ஆ
ஒரு கட்டிங்க வாங்கி உள்ள விடுவோம். உடனே வாந்தி வந்துருச்சுன்னு வச்சுக்க, ஆத்தாடி உள்ள இருக்கிறது பொம்பளை புள்ளடா சரக்கு ஏத்துக்கலடான்னு விட்டுருவோம்.
ஆ
ஒரு கட்டிங் போய் இன்னொரு கட்டிங் சேர்த்துல தான்னு வச்சுக்க, ஆத்தாடி உள்ள இருக்கிறது ஆம்பளை புள்ள சிங்க குட்டிடான்னு ஒத்துக்குருவோம்.
ஆ
இவ்வளவு பேசுறியே, புள்ள பெத்தா உனக்கு எவ்வளவு பணம் தர்றா கவர்மெண்ட்ல?
என்ன எப்படி கேட்டு இருபதாயிரம் ரூபா கொடுக்குறாங்களே எப்ப?
இருபதனாயிரம் ரூபாய் கொடுக்குறாள் புள்ள பக்கிற உனக்கு.
ஆ
அதுக்கு கஷ்டப்பட்டு மங்கு மங்குன்னு உழைக்கிறோம், எங்களுக்கு ஒரு இருநூறு ரூபா கொடுக்கப்படாதா சரக்கடிக்க? நன்றி கட்ட உலகம் அது. இவ்வளவு பேசுறியம்மா, அதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறது யாரு? நாங்க. நீங்க உழைக்கிறீங்களா?
ஏன் மாப்பிள்ள காசு கொடுக்கலங்கிறீங்களா?
என்ன மாமா? இல்ல மாமா.
நீங்கள் வேற மூவாயிரம் ரூபா காசு, அஞ்சு கிலோ அரிசி, ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸு, குடும்ப கட்டுப்பாடுக்கு.
ஆ இத இதெல்லாம் எதுக்கு? ஆமா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணா கொடுக்குறாங்க எங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் பணம், அஞ்சு கிலோ அரிசி, ஆறு அது ஆப்பிள் ஆரஞ்சுலாம் எதுக்கு? இதை புடிச்சு அறுத்ததுக்கு அப்புறம் ரத்த ஊர்னா என்ன, ஊராட்டி என்னடா, செத்த கிளிக்கு எதுக்குடா கூண்டு? இவ்வளவு பேசுறியம்மா, இங்க வா. இவ்வளவு நீ துணியை பத்தி பேசுனல்ல, நைட்டின்னு ஒண்ணு பெண்கள் புரியல. நைட்டி எப்பமா போடுவிய? இந்த நைட்டி எப்ப போடணும்?
நைட்டுக்கு போடுவான்.
நைட்டுல போட்டா அதுக்கு பேர் நைட்டி. பகல்ல போறீங்கன்னா பகட்டியா? அந்த நைட்டியை போடுற தப்பு இல்ல. அந்த நைட்டியை முதல்ல பெண்கள் எப்படி போடணும் தெரியுமா? நைட்டியை போடுற பெண்கள் நைட்டியை போட்டுக்கிட்டு இந்த துண்டு இருக்குல்ல, இருமா, துண்டை இப்படி எடுத்து இப்படி இந்த துண்டை எடுத்து இந்த லாக்கரையும் இந்த லாக்கரை இப்படி மறைச்சு போட்டுக்கிட்டீங்கன்னா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
வாய் கிளிய கிளிய பேசுறிய எப்படி? என்ன மயத்துக்கு?
இவங்க துண்டை தூக்கி இப்படி தூர போட்டுறது, தூர போட்டு அங்கே நடந்து வருது, திங்கு திங்கு. இவங்க திங்கு திங்கு நடந்ததா திமுக்கு திமுக்குன்னு குதிக்கும். அங்கே இருந்து ஸ்கூட்டில வர ஆத்தாடி மாறி ஆத்த என்னடா அப்படி வரணும் கொண்டு வாய்க்காக்குள்ள விட்டுறேன் வண்டியை. முக்காவாசி ஆக்சிடென்ட் யாராலதான் பொம்பளை பிள்ளை தான். இவ்வளவு பேசுறியே, உனக்கு யார் சாக்கெட் தைச்சது?
ஆ ஆம்பளை தான்.
என்ன என்னம்மா சாக்கெட் தைச்சிருக்க? உள் பக்கத்தை வெளியே வச்சு வெளி பக்கத்தை உள்ள வச்சு.
அப்படியா?
இந்த சாக்கெட்டை மட்டும் என்கிட்ட கொடுத்ததுன்னு வச்சுக்க சூப்பரா வச்சிருப்போமா.
எப்படி பார்த்ததுலையே
பார்த்தது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புது மாடல் நான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்.
எப்படி கண்டுபிடிச்சிருக்கிய?
பார்த்தது இல்லையா? இங்க பாரு, இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல்.
பார்த்தது இல்லையா?
எங்கேயுமே நீ பார்த்துருக்க மாட்டேன். இங்க பாரு, இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல்.
ஏய், இது என்ன பொம்பளை போற சிமிஸ் மாதிரி இருக்கு?
ஆ அடா சிம்மி சிம்ல ஒரு சிம்மி சிம்ல. இது என்ன தெரியுமா?
ஆ
அட வேற ஒண்ணும் இல்லம்மா. போன மாசம் பரமக்குடி சந்தையில ஒரு சட்டி நூறுரூவா ஒரு சட்டி நூறுரூவான்னு போட்டு வித்தாங்க. சரி நானும் ஆசைப்பட்டு போய் ஒரு சட்டி வாங்கினேன். நாடகத்துல இருந்து உட்காந்துறோம்னு குண்டி பக்கம் பரட்டு கிழிஞ்சு வச்சுடா. கிழிஞ்சு போன சட்டியை தூக்கி போட முடியுமா? உடனே சட்டியா, ஏமா நாங்க சட்டி கிழிஞ்சோன்னா பெண்ணினா போட்டுக்கிறோமே, நீங்க சட்டி கிழிஞ்சோன்னா என்ன பண்ணுவீங்க?
என்ன வயித்துக்கு நாங்க போட்டுக்கிறோம்?
சரிம்மா இங்க வா, இந்த சட்டியிலே ஒரு பெரிய கதை அடங்கி இருக்குமா.
என்ன கதை?
இந்த சட்டியை புடி.
ஏய்
ஏமா கோவப்படுற? இந்த சட்டியை புடி.
ஐயோ, எலிசத்த வட மாதிரி வருதுடா.
சரிம்மா இந்த சட்டியை புடிமா.
ஏய் இரு ஏரியா, என்ன உனக்கு இத்தத்துல குண்டியா இருக்கு?
டேய் இந்த சட்டி அம்மா, இந்த பாக்கெட் எதுக்கு தெரியுமா?
ஆ எதுக்கு இந்த பாக்கெட்ல இந்த ஊட ஓட்டை இருக்கு?
இதுல செல்போன் வைக்கலாம். இந்த பாக்கெட்ல வந்து மணி பர்ஸ் வைக்கலாம். ஒரு ஓட்டை இருக்கு, எதுக்கு தெரியுமா?
ஆ
இதுல சூச்சு போற மிஷின் வெளியில வரும்.
என்ன மிஷினு?
சூச்சு போற மிஷின் என்னடா என்ன செக்ஸ் பட போஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு. சரி இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இங்க வா.
என்னம்மா?
நீ என்ன பண்ற? மயிரை புடுங்குற நீ கேள்விய கூடாது.
ஆ
பொம்பளை இவ்வளவு கேள்வத்திரமா பேசிவிட்டு இவங்க நாலு பேரும் கை தட்டுறாங்க.
ஆ சரிம்மா கந்தா.
இவங்க பேசுற பேச்சுக்கு பொம்பளைய வந்து நாலதான் ஆக்சிடென்ட் ஆகுது. இவர் சொல்றாரு பொம்பளைனாலதான் ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு. நைட்ல போட்டா நைட்டு, பகலையில போட்டா பகட்டி.
ஆமா பகட்டி.
நான் கேக்குறேன், நைட்டிய பகல்ல போடுறோம்ல, இங்க இருந்து பைப்படிக்கு தண்ணிக்கு போறோம்ல, நாங்க மேல துண்டே போடாம போறோமா, டிங்கு டிங்குன்னு உலகமே ஆடுதான். எங்களுக்கு தான் ஆடுதுல. நீ என்ன முறையில பாக்கணும்? ஒண்ணு தங்கச்சி முறையில பார்க்கணும், இல்ல ஒண்ணு பெத்த தாய் முறையில பார்க்கணும், இல்லைன்னா ஒண்ணு அக்கா தங்கச்சி முறையில பார்க்கணும், இல்ல பெத்த மக முறையில பார்க்கணும். நீ பாக்குறதே கண்ணோட்டம் வேற மாதிரி பார்த்துப்புட்டு இவங்க பைக்ல போற லட்சணத்தை முதல்ல பொம்பளைய சேலைய பார்க்க கூடாது, முதல்ல சாலைய பார்க்கணும். நீ ஒரு ஆளும் போதுமாமா, நீ அள்ளி வச்சு முடிப்பிற, அந்த ஆளு ஏத்தி விட்டுறியா, சும்மா மூடிக்கிட்டு பேசாம இருந்தா கூட கையை எடுத்து கும்பிடுறேன். ஆமா எதுல விட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க நினைக்கிறது வந்து ஒரு பெத்த தாய் மாதிரி நினைக்கிறேன். அதை விட்டுப்படி எனக்கு என்ன ஆத்திர முடி. ஐயா இப்படி ஆடுதே பொம்பளைக்கு நம்ம விடாம பார்த்துப்புட்டு இவ உடனே புளிய மரத்துல விட்டு பொழந்துக்கிட்டு சாகுறதுக்கு இது பொம்பளை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான்.
ஆ
இவங்க சொல்றா பத்து மாசம் செமந்து புள்ளைய நாங்க பெக்கருக்கு இவங்க கொடுக்குறாங்களாம்.
ஆமா ஆமா
நீங்களா? நீங்க நக்கிற நக்க எங்களுக்கு தெரியாது, உங்கடா நாதாரி பயில்களா?
நக்குற நக்கு நக்குற நக்கு தெரியாதா?
ஆமா, அந்த காலத்துல கிரைண்டர் ஆடிச்சு, கிரைண்டர் ஆடிச்சா குழையக்கல் ஆடிச்சு.
ஆ இல்லையே. ஆமா.
இப்ப கிரைண்டர் ஆடிக்கிட்டு இருக்கு, குழையக்கல் நட்டமா ஓரமா நக்கிக்கிட்டு இருக்கு.
ஏன் ஏன் நக்கிக்கிட்டு இருக்கு?
என்ன இங்க முண்டை ஒயின் சாப்பு தண்ணி அடிச்சு போட்டு பொழந்துக்கிட்டு படுக்கிறேன். உன் புள்ள கொடுக்குறாங்களா புழுத்துறாங்களா புள்ள தெரியாது உங்க லட்சணம் மசுரு.
சரி சரிம்மா.
இதுல போனா போதுன்னு விட்டு வச்சிருக்கிறேன்.
அம்மா ஆ
இதுக்கு மேல இறங்குனேன் உன் கிண்டாங்கி அத்து பிடித்தா முதல்ல விடுவேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறேன்.
அம்மா கிண்டாங்க என்ன நேரம் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம். ஏற்கனவே ஆத்தாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
பழம் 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 பார்த்திருக்கீங்களா?
என்ன பழம்?
மாம்பழம்.
உங்க பழம் என் மாம்பழமா? நம்ம பழம் என்ன தெரியுமா?
உங்க பழம் என்ன பழம்?
என் பழம் என் ஊர் கடலுக்கு பக்கத்துலமா, கட்டுமாவடி.
ஆ சரி, என்ன பழம்?
என் பழத்துக்கு பேர் என்ன தெரியுமா? கடப்பாறை விரியன்.
ஏய் பொய் சொல்ற நீ.
அட ஆமாம்மா, உனக்கு தெரியாதா?
என்ன அன்னைக்கு காமிச்சா கடப்பாற மாதிரி தெரியல.
டேய் கடப்பாரு விஷயமா. ஏம்மா இதே பெட்டிக்கார வச்சுக்க என்ன பழம் தெரியுமா?
ஏங்க என்ன பழம்?
அது இருதலை முனிய ஆஸ்பத்திரிக்கு இங்கேயும் படம் எடுத்துக்கிட்டு கிடக்கு.
அத மட்டும் எனக்கு சொல்லாத. ஐயோ அந்த பழத்தை சொல்லாத.
இப்ப
நீ நான் பார்த்ததுக்கு எனக்கு தான் தெரியும். அந்த உள்ள
நம்ம மிருதங்கார வச்சுக்க என்ன பழம் தெரியுமா? ஏம்மா நம்ம மிருதங்கார வச்சுக்க என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
அது கண்டங்கர் வேலை போட்டாருன்னா கண்டம் கண்டமா வீங்கிறோம்.
என் மாமே மாமன் தானே, அவர் என்ன வச்சிருக்காரு?
இதே ஆல்ரவுண்டுக்கார வச்சுக்க தெரியுமா? அது ஊதி சுருட்டை மூதேவி ஊதிக்கிட்டே தான் கிடக்கு அங்கத்துல.
அப்ப இவர் தாளக்காரர் வச்சிருக்குது.
எதுக்கு அவற்றுல ஓலை பாம்பு ஓலையிலே தான் இருக்கு நம்ம நினப்பு.
ஓ சரி, யாரும் சரி
அதனால நீங்கள் வியாபாரம் பார்க்குறீங்க, நானும் வியாபாரம் பார்க்குறேன், சேர்ந்து பாம்பா புடிங்க. அடி தாவணி போட்ட புள்ள,
அடி தாவடி போட்ட புள்ளே,
தங்க நிறம் உள்ள புள்ள, அடி தை மாசம் பிறந்ததுமே
அடி தை மாத்த பிறந்ததுமே,
கலைச்செல்வி உனக்கு தாலி ஒண்ணு நான் செஞ்சு வாரு.
தாலியா குடும்பத்துல
குழப்பத்துடைய நடக்கிறியா? தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள,
தாவடி போட்ட புள்ள தங்கரத கொண்ட புள்ளே,
தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள, தெமஜ பிறந்ததுமே தெமஜ பிறந்ததுமே தாலி ஒண்ணு செஞ்சு வாரே. தாய்மாமே தாய்மாமே மகளே ஏன் தலைச்சியான கொடியே, தாய்மாமே மகளே ஏன் தலைச்சியான கொடியே.
நல்ல விலை புள்ள,
எங்கம்மா விழுந்து ஓடுற?
அடிச்சு மொஞ்சு துப்பியே விடுவேன்.
அதுதான் நீ ஏற்கனவே பண்ண பாத்தியம்மா. உனக்கா நான் எவ்வளவு அருமையா ஆடிக்கிட்டு இருக்கேன்.
அதனால நீ கையில கொடுத்தியோ?
இருமா, இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல, புது பாட்டு பாடவா?
பாருங்க.
நீ ஆளு வளர்ந்துருக்க உனக்கு.
எல்லாமே தானே. நெசமா நான் செஞ்ச பாவம் முழுசாவும் மேல வச்ச பாசம் நேலவும் பின்னாடி போகும், ஓ நினப்பும் அது மேல ஓவராயிருக்கு. நெசமா நான் செஞ்ச பாவம் முழுசாவும் மேல வச்ச பாசம் நிழலும் பின்னாடி போகும், உன் நினப்பும் என்னோட சேர்ந்து. மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது,
என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதி தேடுதி.
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. எப்போ வர போற நீ, எப்போ வர போற, பத்து தலை
ஏ எப்ப வர போற, இல்லை எப்ப வர போற,
பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போற.
என் மல்லிப்பூ வச்சுதான் வாடுதி. நல்லா ஒட்டி போடு.
ம்
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி நெஞ்சுக்குள்ள
சொல்லு சொல்லு சுருக்குன்னு கொத்துதடி.
நெஞ்சுக்குள்ள போன நப்பு வெடுக்குன்னு பறிக்குதடி. நிழலா நான் இருப்பேன் உன் நினப்பா நான் இருப்பேன்.
நான் இருப்பேன் ஓ நினப்பா நான் இருப்பேன்.
அடி மனசு மனசு பாடப்படுத்து தடி. சொன்ன சொல்லு சுருக்குன்னு
சொன்ன சொல்லி சுருக்குன்னு கொட்டுதடி. ஆமா
சேர்ந்து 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 ஆட்டம் போட போறேன்டா. சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து
சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து அட போறேன்டா. ஏ சேர்ந்து சேர்ந்து.
பாட்டி என் கருத்த புள்ள நாளாக ஒரு கவல்ல.